இந்த வீடியோவில் நீங்கள் லாங் டிரைவ் போகும்போது வண்டி சீஸ் ஆகாமல் இருக்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதுதாங்க பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் சில லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். டூ ஸ்ட்ரோக்கு உள்ள வண்டி வச்சுருக்கவங்க, அதாவது லாங் டிரைவ் போகும்போது சில பேர் வந்து ஆயில் வந்து பெட்ரோல் ஆயில் மிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த வண்டி வந்து டூ ஸ்ட்ரோக்கு. அதாவது பெட்ரோல் ஆயில் மிக்ஸ் பண்ணும்போது லாங் டிரைவ் வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் மேலே ஒரு ஐம்பது கிலோமீட்டர் பைபாஸ் ரோட்டில் மாதிரி போகிறவங்க வந்து ஒரு பெட்ரோலில் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து குறைஞ்சது ஐம்பது ஆயில் போடுங்க. அப்போ தான் வந்து வண்டி வந்து சீஸ் ஆகாது உங்களுக்கு. ஃபோர் ஸ்ட்ரோக் வண்டி எப்போயுமே நீங்கள் லாங் டிரைவ் போகும்போது இன்ஜினில் ஆயில் லெவல் இருக்கா கரெக்டாக பார்த்துங்க. ஆயில் ரொம்ப அழுக்காக இருந்தாலும் அந்த ஆயிலை மாற்றிட்டு நீங்கள் லாங் டிரைவ் போகும்போது தான் போங்க. நீங்கள் லாங் டிரைவ் போகும்போது ஆயில் ரொம்ப லெவல் கம்மியாக இருந்ததுன்னா அது வந்து அந்த இன்ஜின் போ வால்வுக்கு போருக்கெலாம் வந்து அந்த ஆயில் பத்தாது உங்களுக்கு. அதனால் வந்து ஆயில் லெவல் வந்து கரெக்டாக இருக்கிற பார்த்துட்டு அதுக்கப்புறமா போங்க. புது வண்டி எடுத்தவங்க குறைஞ்சது வந்து ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்லோவாக போங்க. அதாவது ஸ்லோவானால் வந்து ஒரு இப்போ ஒரு ஆக்டிவா வண்டி எடுத்திங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பதுக்குள்ளேயே போங்க. ஒரு பைக் எடுத்தால் ஒரு அறுபது அதுக்குள்ளேயே போங்க. ஏன்னா ரொம்ப ஸ்பீட்லாம் போகாதீங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு புது வண்டி இன்ஜின்லாம் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த இன்ஜின் டைட்டில் வந்து நீங்கள் ரொம்ப ஸ்பீடாக ஓட்டக்கூடாது. நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.